தமிழ்நாட்டுல 19ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த வள்ளலார் என்று சொல்லக்கூடிய ramalinga adikalaar யாரு? இவருடைய முழு வரலாற்று பின்னணி கதை என்ன? இவரு உருவ வழிபாட்டை மறுத்து ஒளி வழிபாட்டை ஏன் முன்வைத்தாரு போன்ற பல தகவல்களை விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிற இந்த வரியை படித்தாலோ அல்லது கேட்டாலோ நம்ம எல்லோரோட நினைவிற்கும் வருபவர் வள்ளலார் தான். இவரின் உண்மையான பெயர் ராமலிங்கம். ராமலிங்கம் பிறந்து 6 மாதத்திற்குள்ளாகவே இவருடைய தந்தை இறந்துறாரு. இவருடைய மூத்த அண்ணன் தான் குடும்பத்தை கவனிச்சுக்கிறாரு. இதனால இவருடைய மூத்த அண்ணனான சபாபதி பிள்ளை அவர்கள் ராமலிங்கத்தை கல்வி பயில அனுப்புறாரு. ஆனா இவருக்கு கல்வி சொல்லி தரக்கூடிய காஞ்சிபுரம் மகாவித்வானான சபாபதி முதலியார் இவனுக்கு கல்வி கற்பிக்க தன்னால முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. எதனால அவருக்கு கல்வி கற்பிக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய சுவாரஸ்யமான தகவல். அந்த தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். சரி, தமிழ்நாட்டுல சிதம்பரத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவுல கடலூருக்கு அருகே அமைந்திருக்கக்கூடிய கிராமம் மருதூர். இந்த ஊரின் கணக்கு பிள்ளையாகவும் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித் தரக்கூடிய ஆசிரியராகவும் விளங்கியவர் ராமையா. இவருடைய மனைவி சின்னம்மை. ராமையா சின்னம்மை தம்பதிக்கு 5 குழந்தைகள் பிறந்தன. சபாபதி பரசுராமர் என்ற ஆண் குழந்தைகளும் உண்ணாமலை சுந்தரம்மாள் என்ற பெண் குழந்தைகளும் பிறந்தது. பிறகு ஐந்தாவதாக 1823ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் நாள் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. இந்த குழந்தைக்கு ராமலிங்கம் என்று பெயர் சூட்டினார்கள். ராமலிங்கம் பிறந்து 6 மாதத்திற்குள்ளாகவே அவருடைய தந்தையான ராமையா பிள்ளை அவர்கள் இறந்துடுறாரு. இதனால செய்வதறியாது தவிக்கிறாங்க சின்னம்மையார். இந்த ஊர்ல எப்படி பிழைக்கிறது அப்படின்னு தவித்த அவங்க தாய் வீட்டிற்கே போயிடலாம் அப்படின்னு நினைச்சு 1824ஆம் ஆண்டுல பிள்ளைகளை அழைச்சிக்கிட்டு சின்ன காவனம் என்ற ஊருக்கு போயிடுறாங்க. அந்த கிராமத்துல 2 ஆண்டுகள் வாழ்ந்த பிறகு சென்னைக்கு போனா பிழைக்க வழி கிடைக்கும் அப்படின்னு சின்னையம்மையிடம் சொல்றாரு அவருடைய மூத்த மகன் சபாபதி பிள்ளை. இதனை அடுத்து 1826இல் சென்னை ஏழு கிணறு வீராசாமி பிள்ளை தெருவுல குடியேறாங்க. வள்ளலாரின் அண்ணன் சபாபதி பிள்ளை காஞ்சிபுரம் வித்வான் சபாபதி முதலியாரிடம் புராண கல்வியை கற்றுக்கொண்டு புராண சொற்பொழிவுகள், அதாவது பிரசங்கம் செய்து சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்றி வராரு. பரசுராம பிள்ளை அவருக்கு உதவியாக இருந்தாரு. ஏழு கிணறு பகுதியில வாழ்ந்து வந்த வள்ளலார் தன்னுடைய மூத்த சகோதரரான சபாபதியினுடைய பராமரிப்புல தான் வளர்ந்துட்டு வராரு. ராமலிங்கத்துக்கு 4 வயது இருக்கும்போது ஆரம்ப கல்வியை கற்றுக் கொடுத்தாரு அண்ணன் சபாபதி. அதற்கு பிறகு வள்ளலாருக்கு 8 வயது இருக்கும்போது தான் படித்த காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதியிடம் கல்வி பயில அனுப்புறாரு. ஆனால் ராமலிங்கத்துக்கோ கல்வியில நாட்டம் இல்லை.
ஆன்மீகத்துல தான் ஈடுபாடு காட்டினாரு. வகுப்பு முடிந்ததும் கந்தக்கோட்டம் சென்று முருகனை வணங்குவாராம். ஆனால் வள்ளலார் கல்வி கற்காமல் கந்தக்கோட்டம் சென்று பாடல் பாடுவதையும் தியானம் செய்வதையுமே வழக்கமாக வைத்திருந்ததை அறிந்து அடித்தும் சாப்பாடு போடாமலும் தண்டித்தாரு அவருடைய அண்ணன். ஒரு நாள் ராமலிங்கத்தை கவனிப்பதற்காக கந்தக்கோட்டம் முருகன் கோவிலுக்கு போறாரு காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி முதலியாரு. முருகன் சன்னதி முன்பு அமர்ந்திருந்த ராமலிங்கம் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்று மனமுருக பாடிக்கொண்டிருந்தார். பெரும் பொருளுடனான இந்த பாடலை ராமலிங்க சுவாமிகள் பாடுவதை பார்த்த காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி முதலியார் மெய்மறந்து நின்று கண்ணீரே வடித்து விட்டாராம். இதனையடுத்து சபாபதி முதலியார் சிதம்பரம் சபாபதி பிள்ளையிடம், உன்னுடைய தம்பி ஒரு தெய்வ பிறவி, அவனுக்கு சாதாரண கல்வி தேவையில்லை, எனவே இனிமேலும் அவனுக்கு கற்பிக்க தன்னால் முடியாது என்று சொல்லிவிட்டாராம். மற்றவர்களுக்கு கற்றுத்தரும் ஞானம் உள்ளவர் என்பதை உணர்ந்தே சபாபதியிடம் அவ்வாறு கூறியுள்ளார். பள்ளிக்கு போகாமல் வீட்டிலும் தங்காமல் கோவில்களில் சுற்றி வந்த ராமலிங்கத்தை அண்ணன் சபாபதி கண்டித்தார். ஆனால் ராமலிங்கம் அவருக்கு கட்டுப்படல. எனவே அவருடைய அண்ணன் தன்னுடைய மனைவியிடம் ராமலிங்கத்துக்கு சாப்பாடு போடுவதை நிறுத்துமாறு கடுமையா உத்தரவிட்டிருக்காரு. பாசமான அண்ணியின் வேண்டுகோளுக்கு இணங்கிய ராமலிங்கம் வீட்டுல தங்கி படிப்பதாக உறுதி அளிக்கிறாரு. ராமலிங்கத்திற்கு வீட்டில் மாடி அறை ஒதுக்கப்பட்டது. புத்தகங்களோடு அவர் மாடி அறைக்கு போயிடுறாரு. சாப்பிடும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் அறையிலேதான் தங்கி முருக வழிபாட்டுல தீவிரமா ஈடுபட்டுட்டு வந்திருக்காரு. ஒரு நாள் சுவரிலிருந்து முகம் பார்க்கும் கண்ணாடியில் தணிகை முருகன் தனக்கு காட்சி அளித்ததாக பரவசப்பட்டு பாடல்கள் பாடியிருக்காரு. எல்லோரையும் போல கற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில் வள்ளலார், அதாவது ராமலிங்கம் இல்லை. அவர் ஓதாது உணர்ந்தவர். அப்போது அதை உணராவிட்டாலும் அதற்கு பிறகு தனது தம்பி சாதாரண பிறப்பு கிடையாது, இந்த பூமிக்கு வந்த அதிசய பிறவி என்பதை அண்ணனும் குடும்பத்தினரும் உணர்ந்து கொள்றாங்க. புராண சொற்பொழிவு செய்யும் அண்ணன் சபாபதிக்கு ஒரு முறை உடல்நலம் சரியில்லாமல் போயிடுது. இதனால ஏற்கனவே ஒத்துக்கொண்ட சொற்பொழிவுக்கு அவரால் போக முடியல. எனவே அவரு தம்பி ராமலிங்கத்திடம் சொற்பொழிவு நடக்க உள்ள இடத்திற்கு போயிட்டு சில பாடல்களை பாடி தான் வர முடியாத குறைய தீர்த்துட்டு வருமாறு சொல்றாரு. அதன்படி ராமலிங்கம் அங்கு போறாரு. அன்றைய தினம் சபாபதியின் சொற்பொழிவை கேட்க ஏராளமானோர் கூடியிருக்காங்க. அண்ணன் சொன்னபடியே சில பாடல்களை மனமுருகி பாடியிருக்காரு ராமலிங்கம் என்று சொல்லக்கூடிய வள்ளலார் அவர்கள். இதற்கு பிறகு அவரிடம் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்துமாறு அங்க கூடியிருந்தவர்கள் எல்லாருமே வெகு நேரம் வற்புறுத்தியிருக்காங்க. இதன் பிறகு ராமலிங்கமும் அதற்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த சொற்பொழிவு இரவு நேரம் நெடுநேரம் நிகழ்ந்திருக்கு. அனைவருமே வியந்து போற்றி பாராட்டியிருக்காங்க. இதுவே அவருடைய முதல் சொற்பொழிவு. அப்போது அவருக்கு வயது 9. ராமலிங்கம் தன்னுடைய 12ஆம் வயதுல திருவொற்றியூர் சென்று வழிபட தொடங்கினார். அவர் வசித்து வந்த ஏழு கிணறு பகுதியிலிருந்து திருவொற்றியூருக்கு தினமும் நடந்தே சென்று வழிபட்டு வருவதுதான் வழக்கமா.
குடும்பத்தினரின் புரிதலுக்கு பிறகு முழுமையாக 12 வயது முதல் அருள் வாழ்க்கையை தொடங்கினாரு வள்ளலார். திருவொற்றியூர், பாடி, திருமுல்லை வாயல், திருவள்ளூர், திருத்தணி என்று பல தலங்களுக்கும் சென்று பாடினார். அவர் பாடிய 6000 பாடல்கள் 6 திருமுறைகளாக தொகுக்கப்பட்டு வந்திருக்கும் நூல் தான் திருவருட்பா. 1850ஆம் ஆண்டு ராமலிங்கத்துக்கு 27வது வயதுல அவரது மூத்த சகோதரியின் மகளான தனக்குடி என்ற பெண்ணை அவருடைய குடும்பத்தினர் வற்புறுத்தி திருமணம் செய்து வைக்கிறாங்க. இருந்தாலும் திருமணம் முடித்த பிறகு அவருக்கு திருமண வாழ்க்கையில விருப்பம் இல்லாதனால அந்த வாழ்க்கையை துறந்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு உலக மக்கள் மற்றும் மற்ற உயிரினங்களின் துயர் போக்குவதற்கான முயற்சிகள்ல ஈடுபட்டாரு. அதன் பிறகு ramalinga adikalaar தன் இறைப்பணியில் ஆழ்ந்து பயணிக்க தொடங்கிட்டாரு. 1858ஆம் ஆண்டு சென்னையிலிருந்து கடலூர் சென்ற ramalinga adikalaar அங்கு 1865ஆம் ஆண்டு சமரச சன்மார்க்க சபை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். அங்கே அவரை கருங்குழி கிராமத்து மனையக்காரரான திருவேங்கடம் என்பவர் சந்தித்து தன் ஊரில் தன் இல்லத்தில் வந்து தங்கியிருக்குமாறு வேண்டிக்கிறார். அவரோட அன்புக்கு கட்டுப்பட்ட ராமலிங்கம் மனையக்காரரின் இல்லத்துல 9 வருடங்கள் தங்கியிருந்தார். ஒரு முறை தன்னுடைய ஆன்மீக சிந்தனை கருத்துக்களை எழுதி கொண்டிருந்த பொழுது இரவு வேளை ஆகிவிட்டதனால தீபத்தை வைத்துக் கொண்டு வள்ளலார் எழுதி கொண்டிருந்திருக்காரு. அப்பொழுது தீபத்துல இருந்த எண்ணெய் குறைந்து தீபம் அணைய தொடங்கிய பொழுது வள்ளலார் அந்த தீபத்துல எண்ணெயை ஊற்றுவதற்கு பதிலாக தண்ணீரை ஊற்றிவிட்டாரு. இருந்தும் அந்த தீபம் அணையாமல் எண்ணெயை ஊற்றியது போல சுடர்விட்டு எரிஞ்சிருக்கு. இந்த காட்சியை அங்கிருந்த மக்கள் பலரும் பார்த்து வள்ளலாரின் யோக ஆற்றலை எண்ணி உயர்ந்திருக்காங்க. கருங்குழியில் தங்கியிருந்த போது 1865ஆம் ஆண்டு ராமலிங்கம் சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினார். பிற்காலத்துல அந்த பெயரை சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று மாற்றி அமைத்தார். இதன் மூலம் மக்களுக்கு கடவுள் ஒருவரே, அவர் ஜோதி வடிவானவர், ஜீவகாருண்யம், பிற உயிர்களின் பசி போக்குதல், சாதி சமய வேறுபாடுகள் அற்ற சமுதாயத்தை உருவாக்குவது போன்ற கொள்கைகளை பரப்பி வந்தார். கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதியர். உயிர் பலி கூடாது, புலால் உண்ணக்கூடாது, ஏழைகளின் பசி தவிர்த்தல் ஆகிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். சாதி சமயம் முதலிய எவ்வித வேறுபாடும் கூடாது, எந்த உயிரையும் தம் உயிர் போல் எண்ண வேண்டும், ஆன்மநேய ஒருமைப்பாடு உரிமையை கை கொள்ள வேண்டும். இவைதான் வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க கொள்கை. ஒருமுறை வள்ளலார் அவரின் நண்பர்களுடன் இரவு வேளையில சென்று கொண்டிருந்த பொழுது கொள்ளையர்கள் அவர்களை மடக்கி நிறுத்தி கொள்ளையடிக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்பொழுது கொள்ளையர்களில் சிலர் தங்களுடைய கைகளில் வைத்திருந்த ஆயுதங்களால் வள்ளலார் மற்றும் அவரை சார்ந்தவர்களை தாக்க முற்பட்ட பொழுது வள்ளலார் அந்த கொள்ளையர்களை பார்த்து உயர்த்திய கை உயர்த்தியபடியே நிற்கட்டும் என்று கூற அந்த கொள்ளையர்களின் கை அப்படியே நின்றுவிட்டதாம். அவர்களால் அந்த கையை இறக்க முடியாமல் கதறி அழுது வள்ளலாரின் சக்தியை உணர்ந்து தங்களின் செயலுக்கு மன்னிப்பு கேட்டார்களாம். உடனே வள்ளலார் அவர்களும் அவர்களை மன்னித்து களவு தொழிலை விட்டொழித்து நியாயமான முறையில் உழைத்து வாழும்படி அறிவுறுத்தி அனுப்பியிருக்கிறார். ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைவரையும் தாக்கும் பிணி பசி என்று நம்பியவர் திரு வள்ளலார் அவர்கள். அதை போக்குவதே மாபெரும் தர்மம் என்று போதனை செய்தார். அதற்கு தானே முன்னுதாரணமாகுமாறு 1867ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 11ஆம் நாள் வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவினார். அப்போது அவர் கையால் மூட்டப்பட்டதுதான் அங்கு உள்ள அணையா அடுப்பு. இன்று வரை தர்மசாலையின் தனி சிறப்பு அந்த அணையா அடுப்புதான். பலரின் பசியை போக்குவதே அதன் பொறுப்பு. கடலூர் மாவட்டத்தை பொறுத்த மட்டில சுனாமி, புயல், வெள்ளம் என எந்த பேரிடர் வந்த போதும் தடையின்றி மக்களுக்கு உணவு வழங்கி ஆதரித்துள்ளது இந்த தர்மசாலை. எந்த சூழலிலும் இந்த நெருப்பு அணைந்தது இல்லை. இங்கு தினமும் 3 வேளை சமைக்கப்பட்டு ஒவ்வொரு வேளைக்கும் ஆயிரக்கணக்கானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. உலகத்துல தர்மம் உள்ளவரை இந்த அடுப்பு அணையாது, இந்த அடுப்பு உள்ளவரை தர்மம் அணையாது என்று வள்ளலார் சொன்னது போலவே தர்மத்தின் துணையால் அணையாமல் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது ஏழைகளுக்கு சோறு கொடுக்கும் இந்த அடுப்பு. இந்தியாவில் உள்ள பெரும்பாலான கோவில்களில் தினந்தோறும் வழங்கப்பட்ட அன்னதானம் பொது முடக்கத்தால், அதாவது கொரோனா காலகட்டத்தில் நிறுத்தப்பட்டது. ஆனால் வடலூர் தர்மசாலை மட்டும் எந்த ஒரு தடங்களும் இன்றி ஆதரவற்றவர்களும் போக்கிக் கொண்டிருக்கிறது. அனைவரையும் முடக்கி வைத்திருந்த கொரோனா காலகட்டத்திலும் கூட தினமும் 1500 பேருக்கு அன்னதானம் வழங்கி பசியை போக்கியது இந்த அணையா நெருப்பு. 156 ஆண்டுகளாக அந்த நம்பிக்கையை காப்பாற்ற எரிந்து கொண்டே இருக்கிறது வள்ளலார் ஏற்றி வைத்த அடுப்பு. அதை அணையாமல் காப்பாற்ற ஆயிரக்கணக்கான தர்ம சிந்தனை உள்ள நெஞ்சங்கள் அங்கு தானிய களஞ்சியங்களை நிரப்பிக்கொண்டே இருக்கின்றனர். எந்த நேரத்திலும் சுமார் 6 மாதங்களுக்கு தேவையான அரிசி மற்றும் பருப்பு போன்றவற்றை சேமிப்பில் வைத்திருப்பதனால தொடர்ந்து உணவு வழங்க முடிகிறது என்று கூறுகிறார்கள் அந்த ஆலய நிர்வாகிகள். மிகச்சிறந்த யோகியாக திகழ்ந்த வள்ளலார் உலக மக்கள் நன்மை உற மிகச்சிறந்த மந்திரத்தை அருளி சென்றுள்ளார். இறைவன் ஜோதி வடிவானவர் மற்றும் ஜீவ காருண்யம் ஆகிய இரண்டும் தன்னுடைய தலையாய கொள்கைகளாக கடைபிடித்து வந்த வள்ளல் பெருமான் அந்த இரு வார்த்தைகளை மக்களுக்கு எப்போதும் நினைவு கூறத்தக்க வகையில இந்த அற்புதமான மந்திரத்தை இயற்றியுள்ளார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்பதே வள்ளல் பெருமான் உலக மக்களுக்காக அளித்த மிகச்சிறந்த மந்திரம். இந்த வள்ளல் பெருமானின் மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் இருக்கின்ற தீவினைகள் அகலும்.
ஜீவகாருண்யம் பெருகும். தீராத நோய் நொடிகள் ஏதும் அண்டாது. கடன், வீண் விரயங்கள் போன்றவை ஏற்படாமல் காக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். தீய குணங்கள் நம்மை விட்டு நீங்கும். நல்லோர் நட்பு அதிகரிக்கும். தீயவர்கள் நம்மை விட்டு விலகி செல்வார்கள். தன் வாழ்நாளில் சாதி சமய வேறுபாடுகள் அற்ற சமுதாய உருவாக்க அரும் பாடுபட்டவரும் மக்களுக்கு மெய்யான இறைவழியை காட்டி அவர்களை இறைநிலையை அடைய தொடர்ந்து முயற்சித்தவருமான வள்ளல் பெருமான் என்று சொல்லக்கூடிய வள்ளலார் அவர்கள் 1874ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி தைப்பூச திருநாள் அன்று வடலூரில் உள்ள சித்தி வளாகத்தில் ஒரு தனி அறைக்குள்ளாக சென்று தாழிட்டு கொண்டாராம். தான் தாழிட்டு கொண்ட அறையை யாரும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக திறக்கக்கூடாது என தன்னுடைய சீடர்களுக்கு கட்டளையிட்டார் என்று சொல்லப்படுகிறது. அதன்படியே அந்த காலம் வரை கழித்து வள்ளலார் தாழிட்ட அறையை திறந்து பார்த்த பொழுது அங்கு வள்ளலார் இருந்ததற்கான அடையாளம் ஏதுமே இல்லை என்பதை கண்டு அவரது சீடர்கள் வியப்புற்றனர். ஈடு இணையில்லா தவயோகியாக திகழ்ந்த வள்ளலார் ஒளியுடல் பெற்றவர் என்றும், எனவே ஜோதி வடிவான இறைவனுடன் தன்னுடைய தேகத்தை ஒளி வடிவாகி கலந்து விட்டார் என அவரது சீடர்கள் நம்புகின்றனர். அதன்படியே இன்றும் தைப்பூச திருநாள் அன்று சித்தி வளாகத்தில் வள்ளலார் ஜோதி நிலை அடைந்த அறையில் ஜோதி தரிசனம் பக்தர்களுக்கு காட்டப்படுகிறது. இவர் பாடிய 6000 பாடல்களின் திரட்டு திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. இது 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டு உள்ளது. திருவருட்பா முதலில் ராமலிங்க அடிகளின் தலைமைச் சீடர் தொழுவூர் வேலாயுதனரால் 4 திருமுறைகளாக வெளியிடப்பட்டன. பின்னர் 5ஆம் 6ஆம் திருமுறைகள் வெளியிடப்பட்டது. முன்னாள் தமிழக அறநிலைத்துறை ஆணையாளர் பாலகிருஷ்ணன் ராமலிங்கரின் உரைநடை கடிதங்கள் முதலியவற்றை தனி நூலாக தொகுத்து வெளியிட்டார். இந்திய அரசு வள்ளலார் அவர்களின் சேவையை கருத்தில் கொண்டு 2007ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17 அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.